Welcome to Kanishka Real Estate.
இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பிளாட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் கொற்கை மெயின் ரோடு அருகில் இருக்குதுங்க. இந்த மனையோட சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா கார்னர் மனைங்க. ஈஸ்ட்டு மற்றும் சவுத்து பார்த்ததுங்க. கிழக்கு மற்றும் தெற்கு பார்த்த மனைங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு அடி அகலமும் அறுபத்தி ரெண்டு அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி பன்னெண்டு ஸ்கொயர் ஃபீட் இருக்குதுங்க. பெர் ஸ்கொயர் ஃபீட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்நூற்றம்பது ரூபாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாங்க. கும்பகோணம் கொற்கை மெயின் ரோடு அருகில் இருக்குதுங்க. இந்த பிளாட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்கள் வீடெல்லாம் இருக்குதுங்க. இந்த பிளாட்டை நேரில் பார்க்கும்போது டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.